நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகில் உள்ள பிள்ளையார்பட்டியில் இருக்கேன். பேரை கேட்கும்போது பிள்ளையார்பட்டி அப்படின்னு நினைப்பு வருதுங்களா? அதாவது பிள்ளையார்பட்டி பிள்ளையாருக்காக உருவாக்கப்பட்ட ஊர் தான் இந்த பிள்ளையார்பட்டின்னு சொல்லக்கூடியது. இங்கே பாருங்கள், ராஜகோபுரத்தோட அழகை பாருங்கள். கோவிலுக்கு முன்னாடி அழகான ஒரு தெப்பக்குளம் அமைச்சிருக்காங்க. இந்த கோவில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில், ரொம்ப பழமையான கோவில். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் வந்து ஒரு குடவரை கோவில். குடவரை கோவில் பார்க்கும்போது குடவரை எங்கேயுமே மலை தெரியல, எப்படி குடவரை கோவில் பார்க்குறீங்களா? அது ஒரு பாறை மேலே அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அந்த பாறையை குடஞ்சு தான் உள்ளே வந்து பிள்ளையார் சிற்பம், அந்த சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கு. அதை செதுக்கியது யாருன்னு பார்த்தீங்கன்னா, திருவீசர்னு சொல்லக்கூடிய முனிவர் தான் இந்த பிள்ளையார்பட்டியை உருவாக்கியிருக்கிறாரு, இந்த கோவிலை உருவாக்கியிருக்கிறாரு. இந்த பிள்ளையார்பட்டியில் வந்து நம்ம வேண்டுவதெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு நிறைய பேர் வந்து சதுர்த்தி அன்னைக்கு வர்றாங்க. அது போக ஆவணி சதுர்த்தி அன்னைக்கு இங்கே சிறப்பாக திருவிழா கொண்டாடப்படும். இந்த பிள்ளையார்பட்டியில் வந்து அதாவது புதிதாக தொழில் தொடங்குபவங்கள்லாம் இங்கே வந்து கணக்கு எழுதி நோட்டு எழுதி வாங்கிட்டு போவாங்க. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில் தான் இந்த பிள்ளையார்பட்டி. உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது வாங்க, வந்து பிள்ளையாரோட அருளை பெற்று சென்று வாருங்கள்.